மறுபடி சொல்றேன், சர்வ பாப பரிகாரோ இரத்த புரோக்ஷணம்மா அவசியம் தத்ரத்தம் பரமாத்மா மேன புண்ணியதான பலியகம். இது தாண்டிய மகாபிராணம் பங்கலபத்ரா 12வது ஸ்லோகமாக இது அமைந்திருக்கின்றது. சர்வ பாப பரிகாரோ இரத்த புரோக்ஷணம்மா அவசியம். சர்வ பாபங்களுக்கும், ஒரு மனிதன் செய்கின்ற எல்லா பாவங்களுக்கும் பரிகாரமாக இரத்தம் சிந்தப்பட வேண்டும். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்பது கிறிஸ்தவத்தினுடைய திருமறையினுடைய அடிப்படை வசனம். அப்போ அதனுடைய எதிரொலியாக இது இந்த தாண்டிய மகாபிராமணத்திலே அமைந்திருக்கின்றது. சர்வ பாப பரிகாரோ இரத்த புரோக்ஷணம்மா அவசியம், ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. தத்து ரத்தம், அந்த ரத்தம் பரமாத்மா.